Sir, P C question ready பண்ணணும், ஆரம்பிச்சிடலாமா? ஓ அதுவா, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தாராளமா ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஸ்டினை எப்படி எடுக்கலாம்? ஹிஸ்டரிக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடலாமா சார்? நோ நோ, அங்கதான் ட்விஸ்டே. ஹிஸ்டரியை எல்லாருமே படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஐயன் நம்ம தானே படிக்காம விட்டுருப்பாங்க. அதுல இருந்து எடு, தாராளமா சாவட்டும், முழிக்கட்டும், தாராளமா முழிக்கட்டும். ம், சூப்பர் சூப்பர். அப்போ இதை செஞ்சது யாரு, அதை செஞ்சது யாருன்னு எடுத்துடுறேன். நோ நோ, இயர் கேட்க மாட்டாங்கன்ற தைரியத்துலதான் இருப்பாங்க. அதனால எல்லாத்தையுமே வருஷமா வச்சு விடு, வருஷம் வருஷம் படிக்கட்டும், அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ வாரே வா, சூப்பர் ஐடியா சார். தமிழ்லாம் எப்படி சார் செட் பண்ணலாம்? தமிழா எதையும் டைரக்டா கேட்டுறாத. டைரக்டா கேட்டா என்ன பண்ணுவானுங்க, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி கூட குழப்பி வையே, நிறைய படிக்க வையே, படிக்க வச்சுட்டு சிம்பிளா கேட்டு விட்டுரு, அவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சிடும். ஓகே, கொஷின்லாம் ரொம்ப தரமா சரியா கேட்டுடுறேன். என்னது தரமாவா? அதான் வேணாம். தப்பா ஒரு ரெண்டு மூணு கேள்வியை கேளு, அதுக்கு ஆன்சர் கரெக்டா இருக்கா தப்பா இருக்கான்னு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு என்ன பண்ணட்டும், கன்ஃபியூஸ் ஆகட்டும். கேளு, அப்படிதான் கேளு. அப்ப அந்த வெண்பட கேள்வி சார், அது வழக்கம் போல பஞ்சாயத்து தானே. சயின்ஸ் எல்லாம் எப்படி சார் செட் பண்ணலாம், எப்படி வைக்கலாம்? சயின்ஸா ஈஸியா தான் வைக்கணும், ஆனா அது ஈஸினா அவனுக்கே தெரியக்கூடாது, அப்படி வெயி. ம், நாசமா போச்சு. பாலிட்டி ஜாகிரபிலாம் எப்படி வைக்கிறது சார்? பாலிட்டி ஜாகிரபி இந்த ஆண்டு கேட்டுரு, அதுக்கப்புறம் பெருசு எது சிறுசு எது, தவறானது எது, முக்கியமா தவறானதையே ரொம்ப சரியா கேட்டுரு, அவன் தவறாதான் சரின்னு போட்டுருவான், அதெல்லாம் பாத்துக்கலாம். பெருசு எது சிறுசு எதுன்னு கேட்டு விட்டுரு. ஆல் ஓகே சார், கொஸ்டின் பேப்பர்லாம் மேக்ஸிமம் ரெடி. அந்த கரண்ட் அஃபேர்ஸை விட்டுட்டோமே, அதுல இருந்து எதனா கேட்போமா? கரண்ட் அஃபேர்ஸை விட்டுட்டோம்ல, சரி அந்த குகேஷ் தம்பியை பயன்படுத்திக்கோ, அதை ஒரு வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டுரு குகேஷ் தம்பி. அதுக்கப்புறம் அந்த குலசேகரப்பட்டினத்துக்கு வந்தார்ல நம்ம மோடி ஐயா, ஆஹ் அதை வச்சு ஒரு நல்ல கொஸ்டினா கேட்டு விட, அது நமக்கும் தெரியாது அவனுக்கும் தெரியாது, கன்ஃபியூஸ் ஆகட்டும், ஜாலி தான் நம்ம பாடு.